கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் அமையவுள்ள புதிய விமான நிலையத்திற்கான இறுதி ஒப்புதலுக்காக தமிழ்நாடு அரசு காத்திருக்கும் நிலையில் ஓசூரை சுற்றியுள்ள பகுதிகளில் ராக்கெட் வேகத்தில் நிலத்தின் மதிப்பு உயர்ந்து வருகிறது. ஓசூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் விமான பயணத்தையும் தொழில்சார் சரக்கு போக்குவரத்தையும் மாற்றியமைக்கும் விதமாக நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட ஓசூர் பசுமை விமான நிலையத்திற்கான இடத்தை தமிழக அரசு தேர்வு செய்துள்ளது. பெங்களூரின் அத்திப்பள்ளி எல்லையில் இருந்து இருபத்தி ஆறு புள்ளி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பேரிகை மற்றும் பாகலூர் அருகே விமான நிலையத்திற்கான இடத்தை இறுதி செய்துள்ளதால் ஓசூரில் சொத்து மதிப்புகள் இரட்டிப்பாகி புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. இரண்டாயிரத்து இருநூறு ஏக்கரில் அமையவுள்ள இந்த விமான நிலைய திட்டம் நிலத்தின் விலைகளை ராக்கெட் வேகத்தில் உயர்த்தி வருகிறது. பேரிகை, பாகலூர், அத்திப்பள்ளி மற்றும் சர்ப்பூர் போன்ற பகுதிகள் இந்த விலை உயர்வின் மையமாக உள்ளன. இந்த முக்கிய பகுதிகளில் தற்போது நிலத்தின் விலை ஒரு சதுர அடிக்கு ஆயிரத்து ஐநூறு முதல் மூன்றாயிரத்து ஐநூறு வரை உள்ளது. புதிய விமான நிலைய திட்டத்திற்கு இறுதி நிர்வாக ஒப்புதல் கிடைத்தவுடன் நில மதிப்புகள் இருபத்தி ஐந்து முதல் நாற்பது சதவீதம் வரை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விமான நிலையம் வெறும் பயண மையமாக மட்டும் இல்லாமல் ஓசூரில் விரிவான வளர்ச்சிக்கு காரணமாக அமையும். இதன் காரணமாகவே ரியல் எஸ்டேட் சந்தையில் புதிய உற்சாகம் பிறந்துள்ளது. முதலீட்டாளர்கள் ஓசூரின் எதிர்காலத்தின் மீது நம்பிக்கை வைத்துள்ளதால் அங்கே அதிக அளவில் முதலீடு செய்து வருகிறார்கள். பெங்களூர் சேட்டலைட் டவுன் ரிங் சாலையின் தமிழக பகுதிக்கு அருகாமையில் பேரிகை மற்றும் பாகலூர் பகுதி அமைந்துள்ளதால் எலக்ட்ரானிக் சிட்டி, சர்ப்பூர் மற்றும் ஒயிட்ஃபீல்ட் போன்ற பெங்களூருவின் முக்கிய பகுதிகளுக்கு எளிதான சாலை இணைப்பு கிடைக்கும். தேவனஹள்ளியில் உள்ள கெம்பகவுடா சர்வதேச விமான நிலையத்திற்கு நீண்ட தூரம் பயணம் செய்ய சோர்வடைந்த பெங்களூரு வாசிகளுக்கு, குறிப்பாக பெங்களூர் தெற்கு பகுதியில் வசிப்பவர்களுக்கு ஒசூர் விமான நிலையம் ஒரு விரைவான மாற்றாக அமையும். பொம்மசந்திரா, ஜிகானி மற்றும் அத்திப்பள்ளி பகுதிகளில் உள்ள ஐடி பூங்காக்கள் மற்றும் உற்பத்தி அலகுகள் விரைவான சரக்கு மற்றும் பயணிகள் போக்குவரத்தால் பயனடைவார்கள். குறிப்பாக ஓசூரின் தொழிற்துறை பலம் மற்றும் பெங்களூருவின் தொழில்நுட்பத்தை மையமாக கொண்ட ஏற்றுமதி பொருளாதாரத்துடன் இந்த விமான நிலையம் ஒரு முக்கிய சரக்கு போக்குவரத்து மையமாக மாறும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது.